அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் புதுசாக நாம் எந்த நாளில் வாங்கலாம், அப்படி வாங்கிட்டு வரும்போது என்ன பூஜையை செய்யலாம் மற்றும் அடகு கடையில் தங்க நகை வைக்கும்போது எந்தெந்த நட்சத்திரங்களில் வைத்தால் சீக்கிரமாக அது வீட்டிற்கு வரும் போன்ற தங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா உங்களுடைய லைக்கை பொறுத்து தான் என்னுடைய அந்த சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். அதை பொறுத்து நிறைய அற்புதமான வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நிறைய பேர் வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தங்கம் அப்படின்னு சொல்கிறது இன்றைய காலகட்டத்தில் பெரும் சொத்தாக மாறிவிட்டது. கையில் பணம் இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் நாம் அதை வந்து செலவு பண்ணிடுவோம். ஆனால் அது ஒரு தங்கமாக இருந்தது அப்படின்னா ஒரு சொத்தாக இருக்கும். நமக்கு பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னா உடனடியாக எடுத்துகிட்டு போயிட்டு நாம் அடகு கடையிலையோ பேங்க்லேயோ வச்சோம் அப்படின்னா நமக்கு பணம் வரும். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் தங்கத்தினுடைய அந்த மதிப்பு அப்படின்றது அவ்வளவு ஒரு அதிகமாக இருக்குது. பொதுவாக தங்கத்தை வந்து அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு நியதி இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நமக்கு பணம் இல்லை அப்படின்னா அதை வந்து அடகு வந்து வைக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் தங்கம் அப்படின்றது வந்து நிலம் போல வீடு போல இதுவும் ஒரு பெரும் சொத்தாக இருக்குது. அவ்வளவு ரேட் வந்து கூடிக்கொண்டே போகுது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அடகு கடையிலையோ அல்லது பேங்க்லேயோ வைக்கிறோம். சில நட்சத்திரங்களில் அதை நாம் வைக்கும்போது அதை வந்து நம்மால் மீட்க முடியாமல் போயிடுது. அப்படி இல்லாமல் சில நட்சத்திரங்களில் நாம் வைக்கும்போது அந்த நகையை வந்து நம்ம சீக்கிரமாக மீட்டு கொள்ளலாம். அப்படி எந்த நட்சத்திரத்தில் அதை வைத்தால் சீக்கிரமாக நாம் மீட்டு கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் நாம் வந்து நகையை வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இந்த 6 நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திர நாட்களில் நம்ம நகையை வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து வீட்டிற்கு வரும். இந்த நகையை நீங்கள் கொண்டு போயிட்டு அடகு கடையிலையோ பேங்க்லேயோ வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது காலை முதல்ல வச்சுட்டு, அதாவது அந்த பேங்க்லேயோ கடையிலையோ இடது காலை வச்சுட்டு உள்ளே போயிட்டு அதற்கு பிறகு அந்த நகையை வைக்கணும். அதே மாதிரி இந்த நகையை மூட்டிக்கொண்டு வரும்போது வீட்டுக்குள்ளே வரும்போது நம்முடைய வலது காலை உள்ளே வச்சுட்டு நகையை வந்து கொண்டு வரணும். நகையை வந்து அப்படியே நாம் எடுத்து கொண்டு வந்து போட்டுக்க கூடாது. உப்பு நீரில் அதை வந்து ஒரு 5 நிமிடம் போட்டுட்டு பிறகு எடுத்து நல்ல நீரில் கழுவிட்டு அதற்கு பிறகுதான் வந்து அந்த நகையை வந்து நாம் போட்டுக்கொள்ளணும். இது வந்து அடகு கடையில் நகை வைக்கும்போது வீட்டிற்கு கொண்டு வரும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்தெந்த நட்சத்திரத்தில் வைக்கணும் அப்படின்றத ஒரு முறை பார்த்துடலாம். பரணி, மகம், சுவாதி, மிருகசிரிஷம், ரேவதி, அனுஷ நட்சத்திரம். இப்போது தங்கம் வந்து நாம் எந்த நாளில் வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் வாங்கிட்டு வந்த உடனே எந்த பூஜை செய்தால் அந்த தங்கம் இரட்டிப்பாகும் அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் நகையை நிறைய வாங்கினாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன மூக்குத்தி வாங்கினாலும் பரவாயில்ல, இதை வந்து Advaita 786லேயே ஒரு முறை நான் சொல்லியிருக்கிறேன். அதை கொண்டு போயிட்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற வாழை மரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பாதாம் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இந்த செடியில் பாதாம் காய்கள் காய்க்கும். அதை வந்து அடித்து நாம் சாப்பிட்டுருப்போம். நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டீங்க, உங்கள் வீட்டு பேக்கடையில் இந்த பாதாம் மரம் இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பாதாம் இலையில் அந்த நகையை வந்து வைக்கணும். அதை வந்து வாழை மரத்துக்கு அடியில் வச்சுட்டு லக்ஷ்மி நாராயணர் ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். பேக்கெட்டு ஃபோட்டோ பேக்கெட்டில் வச்சுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சைஸ் இருந்தால் கூட போதும். லக்ஷ்மி நாராயணர் ஃபோட்டோ, பாதாம் இலையில் நகைகள் வாழை மரத்தடியில் வச்சு தீபத்தை ஏற்றி, எந்த எண்ணெய் வேண்டுமானாலும் ஊற்றலாம், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. தீபம் வந்து ஏற்றணும், ஒன்றோ ரெண்டோ ஏற்றிட்டு அங்கே வந்து லக்ஷ்மி நாராயணரை நாம் மனசார பூஜை செய்யணும். கஷ்டப்பட்டு நகை வாங்கினா இந்த நகை வந்து எனக்கு மென்மேலும் அதிகமாக பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு அந்த நகையை கொண்டு வந்து சுவாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு மறுபடியும் சுவாமி இடத்துல வந்து தீபம் ஏற்றி குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், முன்னோர்கள் அனைவரையும் ஒரு நிமிஷம் சொல்லும்போது ரொம்ப பெருசாக தோணும், ஆனால் ஒரு நிமிஷம்தான். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அடுத்து வந்து உங்கள் ஊரில் இருக்கின்ற கிராம தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் நினச்சி, அதாவது இந்த நகை மென்மேலும் பெருக வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ வந்து போட்டுக்கலாம். இப்போ பேங்க்கில் அடமானத்தில் நகை வச்சுட்டோம். இதை வந்து மீட்பதற்கு வந்து மைத்ரேய முகூர்த்தம் நாம் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகள், பிரதோஷ நேரங்கள், இந்த நேரங்களில் நாம் அடைச்சோம் அப்படின்னாக்கா அது சீக்கிரம் அடைஞ்சிடும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சில நட்சத்திரங்கள் சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் கொஞ்சமாச்சு பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாக்கா சீக்கிரமாக நகைகள் அப்படின்றது நாம் பேங்க்கில் இருந்தோ அடமானத்தில் இருந்தோ மீட்கின்ற அந்த யோகம் அப்படின்றது நமக்கு ஏற்படும். அது என்ன நட்சத்திரம் அப்படின்றத பார்க்கலாம். அஸ்தம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம். அஸ்தம், ரோஹிணி, பூசம் இந்த 3 நட்சத்திரங்களில் நீங்கள் கொஞ்சமாக பேமெண்ட் பண்ணால் கூட அந்த நகை சீக்கிரமாக வரும். இந்த மூன்றுலேயும் அஸ்தம் ரொம்பவே சக்தி படைத்தது. அந்த நட்சத்திரத்தில் இந்த 3 நட்சத்திரத்திலேயும் நீங்கள் பேங்க்கில் கொஞ்சமாச்சு பணத்தை கட்டலாம். முடியல அப்படின்னா அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளன்றாவது கொஞ்சமாச்சு பணம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த நகைகள் வீட்டிற்கு வருகின்ற யோகம் அப்படின்றது ஏற்படும். இப்போ நாம் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத பார்க்கலாம். எந்தெந்த அதாவது நட்சத்திரங்களில் நாம் நகைகளை வைக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அடகு கடைக்கு போகும்போது வீட்டிற்கு வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். இரட்டிப்பு ஆவதற்கு என்ன பூஜை செய்யணும் அப்படின்றதையும், அடகு கடையில் நகைகள் இருக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் நாம் பேமெண்ட் பண்ணினா வீட்டிற்கு வரும் அப்படின்ற நகை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நாம் இதில் பார்த்தோம். குழப்பிக்கொள்ளாமல் வீடியோவை ஒரு முறைக்கு 2 முறை பார்த்து நீங்கள் இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து செய்யும்போது மென்மேலும் அதிகப்படியான நகைகள் சேருவதற்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது நமக்கு ஏற்படும். ஜாதகத்தில் குரு பகவானினுடைய நிலை நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நகைகள் அதிகமாக சேரும். ஏன்னா நகை அந்த தங்கத்திற்கு அதிபதி அப்படின்னா குரு பகவான் தான். அதனால் குருவினுடைய அனுகிரகத்தினால் அனைவருக்கும் நிறைய நகைகள் சேர வேண்டும். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.